அப்போ வந்து ஓ இப்படி ஒருத்தங்க இருக்கிறானா இவனுக்காக ஒருத்த இவ்வளோ தூரம் அர்ப்பணிக்கிறானா அப்போ க ஆள் இல்லாமல் அர்ப்பணிப்பாங்களா அப்புறம் ரசூல்லா வந்து இவ்வளோ தூரம் செல்வங்கள் கிடச்சி அதை பண்ணி இதை பண்ணி தனக்காக எதுவுமே சேர்க்காத பட்சத்தில் அவர் மேலே என்ன குற்ற சட்ட நீங்கள் வைப்பீங்க ஒன்றும் போய் இவ்வளோ போர்களில் கலந்துக்கிட்டாங்க என்னத்தை என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க அவங்க பங்குன்ட்டு எல்லாம் ஒரு மேஜர் பல்காக கொடுக்குறான் அந்த பங்குகளும் வந்து என்ன பண்ணுறாங்க மக்களுக்கு கொடுத்துட்றாங்க டுவெண்ட்டி பர்சண்ட்டு எல்லாம் வந்து ஒதுக்குறான் குமுசு அதை வந்து என்ன பண்ணுறாங்க சார் காலையில் வந்துச்சுன்னா ஈவினிங் குள்ள நான் எல்லாம் உங்களுக்கே கொடுத்துருவேன் நான் அதை வந்து பயன்படுத்திக்கவே மாட்டேங்கிறேன் அப்பட்டமாக ரீசன் தெரியுது உலகம் முழிக்குது உள்நோக்கம் கற்பிக்க முடியல அதனால என்ன பண்ணுறாங்க ஆறு சிறுமி கல்யாணம் பண்ணார் அதை பண்ண அது ஒரு பர்பஸ் கிரியேட் பண்ணுறாங்க இன்றைக்கி வந்து உலகம் வந்து என்ன சொல்கிறாங்க வந்து வந்து இண்டிவிஜுவல் லைஃப்பில் என்ன நாள் இருக்கலாம் அதை பற்றி பிரச்சனை இல்லை சொசைட்டிக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாருங்கள் அதே தான் இங்கே பாருங்கள் எதுக்காக இவ்வளோ செஞ்சுருப்பாங்க இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து தன்னுடைய சித்தப்பா இழந்து தன்னுடைய சகோதரர்கள் சொத்து இழந்து எல்லாத்தையும் இழந்து தன்னுடைய ஃபேமிலியும் வந்து அதில் ஈடுபடுத்தி ஒதுக்கி ஒதுக்கிய வச்சுருக்காங்க சில ஃபேமிலிகள் வந்து தாய்க்களுடைய ஃபேமிலி யாருன்னே தெரியாமலே போய் என்ன அவருக்கு ஒரு இப்படி வரும் அது பார்த்திங்கன்னா அது ரூட்லேயே போக மாட்டாங்க அவங்க தனியாக இருப்பாங்க அது அது தொழில் வேறு வாழ்க்கை வேறுங்கிற மாதிரி இதை தொழிலாக பார்க்குறாங்களாட்டு என்ன அதில் வந்து செலுத்தவே மாட்டாங்க அது தான் சொல்கிறாங்க அல்லாவை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா நீதிய நிலைநாட்டுங்க நீதிய நிலைநாட்டுனீங்கன்னா அல்லாவை தெரிஞ்சுவிங்க இது இல்லாத பட்சத்தில் உங்கள் பஜனை வந்து அவங்கள காண்டா இப்படி ஒரு அல்லா இருக்கிறான் எதை பத்தி அவனுக்கு கவலை கிடையாது ஆனால் பல சாலையே எவ்வளோ அநியாயம் நடந்தாலும் கண்டுக்க மாட்டான் ஆனால் பல சாலையே ஆனால் அநியாயம் அவனுக்கு பிடிக்காது எப்படி அவன் வந்து எதையும் சாதிக்க முடியும் ஆனால் அநியாயத்துக்கு எதிராக ஒரு துரும்பு கூட அல்ல கில்லி போட மாட்டான் அப்படிங்குது